வணக்கம் எனது தையல் உறவுகள் அனைவருக்கும், நான் உங்கள் பத்ரியப்பா. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, நம்மளோட பேட்டர்ன் வந்துட்டு எல்லாருக்குமே வந்து சிறப்பாக போய் சென்றடைஞ்சிட்டு இருக்கு. எல்லாருக்குமே ஒரு சின்ன டவுட் இருக்கு. என்ன டவுட் அப்படின்னு நீங்க கேட்கும்போது, நீங்க வந்து அளவீடுகள் சொல்லி தானே நீங்க கொடுக்கறதா சொல்லியிருந்தீங்க, மார்க்கிங் மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எனக்கு நிறைய விமர்சனங்கள் வந்திருக்கு. இதனால சரி நான் இதை வந்து நான் எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த வேலை பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அது கூட ஒரு சிலர் என்ன சொல்லியிருக்காங்க, ஒருவருக்கு மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கள், மீனை பிடித்து கொடுக்காதீர்கள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கு நான் சொன்ன ஒரு பதில் என்னதுன்னா, அவங்க கிட்ட வலையும் இல்லை தூண்டிலும் இல்லை, அவங்களால மீன் பிடிக்க முடியாது, அதனால நாம பிடிச்சு கொடுக்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு அந்த அவங்களுக்கு பதில் கொடுத்திருந்தேன். இதுலயும் வந்து நிறைய கேள்விகள் வருது. என்ன அப்படின்னா, இந்த அளவீடுகள்ல நாங்க எப்படி எந்த இடத்துல பண்ணி நாங்க இதுவே நாங்க கட் பண்ணி பேப்பர் கட்டிங் நாங்க கட் பண்ணி வச்சுக்கிடுவோம். ஆனா எங்களுக்கு வந்து அளவு எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லும்போது அந்த கால்குலேஷன் நீங்க கத்துக்கணும் அப்படின்றதுக்காக தான், நீங்க அதை எப்படி கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் நான் இதை வந்து மார்க்கிங்கோட கொடுத்து அனுப்புறேன். எவ்வளவு வேலை பளு இருந்தாலும் சரி, இது வரைக்கும் 480 ஆர்டர் வந்துருச்சு. 500 கிராஸ் பண்ண 500 தொட போறோம் நம்ம இந்த பேட்டர்ன் ஆர்டர். இந்த கால்குலேஷன் எப்படி இந்த மார்க்கிங்ல தான் உங்களுக்கு எல்லா பேட்டர்னும் இந்த மார்க்கிங்ல தான் இருக்கும். இந்த கால்குலேஷன் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்றேன். ஓகே, ஃபர்ஸ்ட் நீங்க வந்து இடுப்போட உயரத்தை நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். இடுப்போட உயரம், இதோட இடுப்போட உயரம் 13 இன்ச்சு வச்சிருக்கோம். சரிங்களா? ஒரே நிமிஷம், ஷேக் ஆகுது, அதனால ரெண்டும் சேர்த்து ஒரு ஓட்டிடுறேன். இப்போ இந்த 33 இன்ச்சு பாடி லூஸ் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு வந்துட்டு 33 இன்ச்சு பாடி லூஸ் சொல்லியிருந்தாங்க. இதுக்கு நம்ம இடுப்போட உயரம் வந்துட்டு 13 இன்ச்சு வச்சிருக்கோம். ஹைட் அதிகமாக தான் வச்சிருக்கோம். 13 இன்ச்சு பிளஸ் ஒரு மேல ஒரு 1/4 இன்ச்சு ஒரு புள்ளி தையல் பிடிப்புக்கு நம்ம விட்டுருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த 33ல இருந்து ஷோல்டர் நம்ம கணக்கீடு பண்ணணும். எப்படி கணக்கீடு பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, 33 வகுத்தல் 12 இந்த ஷோல்டரோட பிரெத் வரும். எவ்வளவு வருது அப்படின்னு கால்குலேஷன் பண்ணோம்னா 5.7. 33 12ஆல வகுத்தோம்னா இந்த ஷோல்டரோட அளவுகள் வரும் 5.7, 5.7. சரியா? இங்க 5.7. அதே போல கழுத்து இறக்கமும் நம்ம கஸ்டமர் கேட்கறதா நம்ம வைக்க போறோம். கஸ்டமர் கேட்கறது தான் வைக்க போறோம். கழுத்து இறக்கம் மேல தையல் பிடிப்போட விட்டு 8.25க்கு 8 இன்ச்சு வச்சிருக்கோம். கீழே தையல் பிடிப்பும் சேர்த்து பண்ணணும். ஓகேவா? அடுத்தது கழுத்தோட பிரெத்து, இந்த கழுத்து அகலம் இருக்கு பாத்தீங்களா, அது எப்படிடா நம்ம கால்குலேஷன் பண்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அதே இந்த 33, அதாவது இந்த பாடி லூஸ 6ஆல வகுத்தா இந்த கழுத்தோட லூஸ் வரும் 2.6. சரியா? 2.6, 2.5, 2.75 அந்த மாதிரி வைக்கலாம். கீழே ஒரு நூல் அளவு சேர்த்தி வைக்கலாம். இந்த நூல் அளவு இங்க சேர்த்து ஏன் வைக்கிறோம்னா, நீங்க ரவுண்ட் ஷேப் நீங்க எக்ஸ்ட்ரா நீங்க இங்க கீழே கிராஸ் எடுக்கும்போது இந்த ரவுண்ட் ஷேப் எடுக்கும்பொழுது கழுத்து ஸ்ட்ரெயிட் எடுத்தீங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் உங்களுக்கு உட்காராது, விரிஞ்ச மாதிரி ஆயிடும். அதனால இங்க ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்தி பண்ணிடலாம். கழுத்து எங்களுக்கு அகலம் அதிகமா இருக்கு, எங்களுக்கு இன்னும் கம்மியா வேணும்னா நீங்க 2.5 கூட வச்சுக்கலாம். சரியா? நாங்க 2.75 வச்சிருக்கோம், நீங்க 2.5 கூட வச்சுக்கலாம். ஆனா கீழே சேம் அதே இந்த அளவு கொண்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த கழுத்து அந்த ரவுண்ட் ஷேப் கரெக்டா தெரியும். சரியா? இப்போ ஷோல்டர் பார்த்துட்டோம், கழுத்து அகலம் பார்த்துட்டோம். அடுத்தது இடுப்பு லூஸ். இப்போ எங்களோட கால்குலேஷன் படி இடுப்பு லூஸ் வந்துட்டு பாடி லூஸ்ல -4 இன்ச்சு, 33 - 4 = 29. இதுதான் இதோட இடுப்பு லூஸ் 29. 29ல பாதி 14.5, 14.5ல பாதி 7.25, 7.25 கரெக்டா இங்க ஒரு மார்க், 7.25க்கு ஒரு மார்க் வச்சிருக்கோம். அடுத்தது 1 இன்ச்சு டாட்டுக்கு 8.25, ஒரு ஹாஃப் அன் இன்ச்சு சேர்த்திக்கிங்க. ஏன்னா சொல்றேன் இந்த ஹாஃப் அன் இன்ச் ஏன் சேர்க்கிறோம் அடுத்தது இந்த மேல பாடி லூஸ் கால்குலேஷன் பண்ணும்போது சொல்றேன். இப்போ ஹாஃப் அன் இன்ச்சு சேர்த்தி மொத்தம் 9 இன்ச் இருக்கு. அதுல பாதி 4.5 டாட்டோட சென்டர் பாயிண்ட். இப்போ இங்க டாட்டோட லென்த் எப்படி கால்குலேஷன் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, பாடி லூஸ் 33, சென்டர் பாடி இதுல இருந்து 1 இன்ச்சு இல்ல 1.5 இன்ச்சு கூட்டிக்கலாம். இப்போ 33ன்னும் போது 40க்குள்ள 1 இன்ச்சு கூட்டிக்கலாம். 40க்கு மேல 40ல இருந்து அதுக்கு மேல போச்சுன்னா 1.5 இன்ச்சு 2 இன்ச்சு எக்ஸஸா பண்ணிக்கலாம் சென்டர் பாடிக்கு. இப்போ 33ன்னும் போது சென்டர் பாடி பிளஸ் 1 = 34. இந்த 34 4ஆ டிவைடட் பண்ணா 8.5. அந்த 8.5 இந்த ஃபினிஷிங் பாயிண்ட்ல இருந்து கொண்டு வந்து இங்க மார்க் பண்ணுங்க. இதுதான் பேக் டாட்டோட லென்த். சரியா? ஓகே. இப்போ இங்க 1 இன்ச் டாட்டுக்கு விட்டுருக்கோம். அந்த 1 இன்ச்சை இந்த சென்டர் பாயிண்ட்ல இருந்து இந்த பக்கம் ஹாஃப் அன் இன்ச், இந்த பக்கம் ஹாஃப் அன் இன்ச் கால்குலேஷன் பண்ணி இந்த கிராஸ் கோடு போட்டிருக்கோம். சரியா? வீடியோ கரெக்டா இருக்கான்னு பாத்துக்கிறேன். இப்போ பாடி லூஸை நம்ம இப்போ இடுப்பு லூஸ் கால்குலேட் பண்ணிட்டோம். அடுத்தது பாடி லூஸை கால்குலேட் பண்ண போறோம். பாடி லூஸ்ல 33 வகுத்தல் 4, அப்போ 8.25, 8.25 இங்க மார்க் பண்ணுங்க. 8.25க்கு ஒரு மார்க் பிளஸ் இது ஒரு மெத்தட் வந்து சென்டர் கேப் பிளவுஸ் அப்படின்னு ஒரு மெத்தட் பிளஸ் ஒரு 3/4 இன்ச் ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஓகேவா, 8.25 பிளஸ் ஒரு 3/4 இன்ச்சு மார்க் பண்ணா 9 இன்ச்சு. 33க்கு 9 இன்ச்சு வைக்கிறோம். 9 இன்ச்சு இந்த பக்கம் ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸஸா சேர்த்தி பண்ணியிருக்கோம். இப்போ இங்க 3/4 இன்ச்சு சேர்த்திருக்கோம், இங்க 1/2 இன்ச்சு தான் சேர்க்கணும்.
சரிங்களா? இடுப்பளவுல அரை இன்ச்சு தான் சேர்க்கணும். அடுத்தது ஆமோலோட இறக்கம். ஆமோலோட இறக்கம் எப்படி கால்குலேட் பண்றீங்க அப்படின்னா, ஷோல்டரோட அளவு பாடி லூஸ்ல இருந்து 12ல் ஒரு பகுதி 5.7. இந்த 5.7ல 1 இன்ச்சு மைனஸ் ஈக்குவல் டு 4.7. ஆமோலோட இறக்கம் 4.7, அப்போ 4.75. சரியா? ஆமோலோட இறக்கம் 4.75. இப்போ இந்த கவ் எப்படி கொண்டு வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஃபினிஷிங் லைன்ல தான் நம்ம அளவே இருக்கணும். இந்த கவ் எப்படி கொண்டு வருதுன்னு பார்த்தோம்னா, இந்த 4.75 பாதி சென்டரு, இந்த சென்டர்ல இருந்து இங்க 8.25 இன்ச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இதுக்கும் இதுக்கும் தான் அந்த பெண்டு கொண்டு வந்து ஜாயின் பண்ணணும். பேக்கு கவ் வரையுது. ஓகேவா? இப்போ பேக் முடிஞ்சிருச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் பார்க்கலாம். ஃப்ரண்ட்டுக்கு ஆஸ் யூஷுவல் இங்க என்ன நம்ம பண்ணிருக்கோமோ அதையே எடுத்து அப்படியே ஃப்ரண்ட் பொசிஷன்ல போட்டு எல்லாத்தையுமே நீங்க மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டரோட அகலம், ஆமோலோட இறக்கம், பாடி லூஸோட மார்க்கிங் எல்லாமே இந்த ரவுண்ட் ஷேப்பு அப்படியே எடுத்து இதுல அப்படியே அட்டாச் பண்ணிக்கலாம். அடுத்தது கழுத்து இறக்கம் மினிமம் கஸ்டமர் ஒரு 6 இன்ச்சு, 6.5, 6, அதாவது 33க்கு 5.5ல இருந்து 6க்குள்ள வைக்கலாம். நாம இதுல 5.75 வச்சிருக்கோம். சேம் இந்த கழுத்து அகலம் எவ்வளவு வச்சிருக்கோமோ அதே இங்க வச்சுட்டு மேல் பக்கம் 2.75 வச்சிருக்கோம், கீழ் பக்கம் 3 இன்ச்சு வச்சிருப்போம். அந்த 3 இன்ச்சு இங்க நம்ம கொண்டு வந்து கிராஸ் நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவுக்கு இங்க கிராஸ் பண்றீங்களோ, அதாவது மேல மேல கழுத்தோட அகலம் எவ்வளவு வைக்கிறீங்களோ 2.75, கழுத்தோட அகலம் மேல 2.75 வைக்கிறீங்க, அதுக்கு கீழே டாட், அதாவது இறக்கத்துல இருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி நீங்க வச்சு 2.75 பிளஸ் ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி 3 இன்ச்சு வச்சு நீங்க அந்த கிராஸ் எடுத்து அந்த ரவுண்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரண்டோட ரவுண்ட் பொசிஷனும் பேக்கோட ரவுண்ட் பொசிஷனும் கரெக்டா இருக்கும். ஓகேவா? இப்போ கழுத்து பார்த்தாச்சு. அடுத்தது சென்டர் டாட்டோட ஹைட் எப்படி நம்ம கால்குலேஷன் பண்றது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சென்டர் பாடி 34 சொல்லியிருக்கோம். 34, அப்பர் பாடி 33, சென்டர் பாடி 34. இதை 4ஆ டிவைடட் பண்ணணும், அதான் 4ஆ வகுக்கணும். அப்போனா 8.5 இன்ச்சு. அந்த 8.5 இன்ச்சியை இந்த கழுத்தோட ஃபினிஷிங் லைன்ல இருந்து கீழே கொண்டு வந்து மார்க் பண்ணிக்கணும், 8.5. சரியா? அடுத்தது இந்த பக்கமும் அந்த 8.5, இந்த பக்கமும் 8.5 மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட் ஒரு கோடு போட்டுக்குங்க. ஓகேவா? ஆமோலோட இறக்கம் ஆஸ் யூஷுவல் நம்ம பேக் வச்சு ஃப்ரண்ட் மார்க் பண்ணிட்டோம். இப்போ இந்த ஆமோலோட ரவுண்ட் எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்ம கால்குலேஷன் பண்ணும்போது இங்க இதோட சென்டர் பகுதியில நம்ம கால்குலேஷன் பண்ணோம். அதாவது ஆமோலோட இறக்கத்துக்கு ரெண்டு பக்கத்துக்கும் நடுவுல சென்டர்ல பண்ணோம். ஆனா இதுல சேம் அதே ஆமோலோட இறக்கத்துக்கு சென்டர்ல இருந்து ஒரு கால் இன்ச்சு கீழே அந்த ரவுண்டு ஸ்டார்ட் ஆகணும். ஸ்டார்ட் ஆகி அந்த ஃபினிஷிங் லைன்ல முடியணும். சரியா? இப்போ இதோட ஃபினிஷிங்கு கவ்வோட ஃபினிஷிங் முடிஞ்சுது. அடுத்தது கழுத்து ஃபினிஷிங் முடிஞ்சது, கவ்வோட ஃபினிஷிங் முடிஞ்சது, சென்டரோட நிப்பிள், அதாவது சாரி நிப்பிள்னு சொல்றேன், சென்டர் பாயிண்டோட அளவு நமக்கு தெரிஞ்சிருச்சு. அடுத்தது இந்த ஹைட்டு, டாட் ஹைட்டு, அதாவது நம்ம கப் ஷேப்போட ஃப்ரண்ட் கப்பு ஷேப்போட ஃபினிஷிங் எண்டு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரே நிமிஷம். இதுதான் நம்ம கப்பு ஷேப்போட ஃபினிஷிங் எண்டு. அதாவது இந்த ஷேப் இந்த கீழே வருது இல்லைங்களா, இதுல வந்து இதுதான் ஃபினிஷிங் எண்ட். இந்த ஃபினிஷிங் எண்டு எப்படி கால்குலேஷன் பண்றது, அதாவது இந்த இடம் எப்படி கால்குலேஷன் பண்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, பாப்பா நீங்க கொஞ்சம் ஓரமா நில்லுங்க. இந்த ஃபினிஷிங் எண்டு எப்படி கால்குலேஷன் பண்றது அப்படின்னா, 34 சென்டர் பாடி வகுத்தல் 3 ஈக்குவல் டு 11.5 பிளஸ் ஒரு கால் இன்ச்சு. அந்த கால் இன்ச்சு எதுக்குன்னா நம்ம பட்டி ஜாயின் பண்றதுக்கு. சரியா? 11.75. ஓகேவா? 11.75. இப்போ டாட்டோட பிரெத்து, இப்போ நமக்கு டாட் பாயிண்ட் கிடைச்சிருச்சு, டாட் ஹைட் கிடைச்சிருச்சு. அந்த ஹைட் இங்க வச்சு ஸ்ட்ரைட்டா ஒரு கோடு போட்டுக்குங்க. அதாவது இந்த 11.75 வச்சு ஒரு கோடு போட்டுக்குங்க. அடுத்தது இந்த கிராஸ் எப்படி நம்ம இந்த கிராஸ் சென்டர் கிராஸ் பட்டியோட கிராஸ் நம்ம எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ இது வந்து 11.75. எல்லாத்தையும் ஆமலோட இற 33 வகுத்தல் 4 ஈக்குவல் டு 8.25. இதில் ஒரு இன்ச்சு மைனஸ் 7.25. இந்த 7.25 தான் இந்த பிளவுஸுக்கு ஆமலோட லூஸ் 7.25. அப்படியே ஒன்றும் பண்ணாமல் அப்படியே எடுத்து வந்து கேமரா முன்னாடி காட்டுறேன். 7.25 இங்கே பாருங்க, 7.25, அதே 7.25 காட்டுறேன். ஓகேவா? இதுதான் நம்மளோட கால்குலேஷன். ஓகேங்களா? இந்த சரி, இன்னொன்று சொல்ல, பட்டியோட கால்குலேஷன் சொல்லிடுறேன். பட்டியோட கால்குலேஷன் எப்படா அப்படின்னு சொல்லும்போது இப்போ இது எல்லாமே எடுக்கணும். எப்படி எது எடுக்கிறது? இப்போ ஒட்டி வச்சுக்கிறதெல்லாம் எடுக்கணும். எடுக்கிறேன். இது எடுத்தோம்னா இப்போ பட்டியோட ஹைட்டு கால்குலேஷன் பண்றதுக்கு எப்படி அப்படின்னு பார்க்கும்போது இதையும் இதையும் இப்படி வச்சாச்சுப்பா. வச்சிட்டியா? அவ்வளோதான். ஒட்டிடு. இப்போ பேக்கை தூக்கி ஃப்ரண்ட்ல வச்சிட்டோம்ப்பா. அடுத்தது பட்டியோட ஹைட்டு கால்குலேஷன், ஃபினிஷிங்கோட லென்த்து 3.25, ஒரு 3.1. நம்ம 3 மேலே வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே இந்த கிராஸ்ல இருந்து ஒரு அரை இன்ச்சு தையல் பிடிப்புக்கு, தையல் பிடிப்புக்கு அரை இன்ச்சு, கீழே ஒரு அரை இன்ச்சு, அப்போ 3.75. அப்போ இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா சேம் அதே தான் வரும். சரியா? ஏன்னா நாம இதுக்கு சென்டர் பண்ணியிருக்கோம், இதுக்கும் சென்டர் பண்ணியிருக்கோம். அப்போ இந்த பக்கமும் இந்த பக்கமும் அதே தான் வரும். அப்போ இந்த பட்டியோட அகலத்தை எப்படி கால்குலேஷன் பண்றது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இடுப்போட லூஸ் 29, அதுல பாதி 14.5, 14.5, அதுல பாதி 7.25, 7.25 பிளஸ் ஒரு 1.5 இன்ச்சு இங்க எக்ஸஸா விட்டுருக்கோம். மொத்தம் 8.75.
8.75. அந்த 8.75 இங்க வருதான்னு பார்க்கணும். எப்படி? இந்த டாட்டோட மார்க்கிங் இல்லாம இந்த லாஸ்ட்ல இருந்து 6 இன்ச்சுப்பா, இந்த லாஸ்ட்ல இருந்து 2.75, இங்க 3.25 இருக்கு. 6 பிளஸ் 3.25 9.25 இருக்கு. 9.25 இருக்கு. நமக்கு 8.75 வேணும். அப்பனா அரை இன்ச்சு அதிகமா இருக்கு. 8.75 வேணும், 9.25 இருக்கு, அரை இன்ச்சு நமக்கு அதிகமா இருக்கு. ஏன் அரை இன்ச்சு அதிகமா இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நாம இங்க ஊக்குப்பட்டிக்கு அரை இன்ச்சு எக்ஸஸா விட்டுருக்கோம். அந்த அரை இன்ச்சு இங்க எக்ஸஸா இருக்கு. அந்த அரை இன்ச்சு கால்குலேஷன் பண்ணாம அந்த அரை இன்ச்சு கால்குலேஷன் சேர்த்து இப்போ 8.75 பிளஸ் ஒரு அரை இன்ச்சு 9.25 பட்டியோட ஹைட்டு, சாரி பட்டியோட நீட்டு 9.25 வச்சுக்கோங்க. சரியா? 9.25. இப்ப பட்டியோட லென்த் 3.5 இன்ச்சு நம்ம கால்குலேஷன், கீழேயும் தையல் பிடி போட சேர்த்து மேலேயும் தையல் போட சேர்த்து 3.25, 3.5 இன்ச்சு சொல்லியிருக்கோம். 3.5 இன்ச்சு வச்சிருக்கோம். அந்த 9.25ல இந்த 3.5 இன்ச்சு சேர்த்து வச்சிருக்கோம். அடுத்தது சென்டர் கவ் எப்படா எடுக்கிறது அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, இப்போ இந்த டாட்டோட இந்த எட்ஜ் இருக்கு இல்லையா, இந்த எட்ஜ் எவ்வளவு இருக்கு அப்படின்னு கால்குலேஷன் பண்ணோம்னா 3.5 இன்ச்சு இருக்குப்பா. இந்த 3.5 இன்ச்சை இங்க சென்டர் பண்ணி, அதாவது இந்த 3.5 இன்ச்சில் இங்க ஒரு சென்டர் பண்ணி ஒரு மார்க் போட்டுக்கோங்க. 3.5 இன்ச்சு, 3.5 இன்ச்சு சென்டர் பண்ணி ஒரு மார்க் போட்டாச்சு. அடுத்தது மேல இருந்து ஒரு 1 இன்ச்சு மார்க். அப்படியே இந்த 3.5 இன்ச்சுல இருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டு ஒரு கவ், கிராஸா ஒரு கவ் எடுத்துக்கோங்க. சரியா? கிராஸா ஒரு கவ் எடுத்து கீழே ஒரு கோடு போட்டாச்சு. அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். பட்டி முடிஞ்சுது, ஃப்ரண்ட் முடிஞ்சுது, பேக் முடிஞ்சுது, கை முடிஞ்சுது. இதுல ஏதாவது டவுட் இருந்தா கண்டிப்பா மெசேஜ் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். நன்றி, வணக்கம், thank you. நான் உங்கள் BATHRI அப்பா.